இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
கடவுளுக்கு காணிக்கை கொடுக்கிறது எல்லா மதங்கள்லயுமே இருக்குது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்துக்கள்ல திருப்பதி வந்து பாத்தீங்கன்னா இந்த காணிக்கை கொடுக்கிறது ரொம்ப பிரசித்தமானது. அங்க என்ன பண்றாங்கன்னா வரிசையில என்ன பண்ணுவாங்க, நாள் கணக்குல நின்று என்ன பண்றாங்க, காணிக்கை கொடுத்துட்டு முடியும் போது என்ன பண்ணிடுவாங்கன்னா மொட்டை அடிச்சுட்டு வந்துருவாங்க. சோ இந்த மொட்டை அடிக்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கடவுளே நான் என்ன பண்ணேன்னா ஓம் முன்னால வந்து நம்முடைய தலையை குடிச்சு மொட்டை அடிச்சிட்டேன், இனிமே யாரும் என்ன பண்ணக்கூடாது, என்ன வந்து மொட்டை அடிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மொட்டை அடிச்சுட்டு வரதா என்ன பண்ணுவாங்க, ஒரு விஷயம் சொல்லுவாங்க. சோ ஆனா இங்க கிறிஸ்தவத்துல மட்டும் ஆலயங்கள்ல என்ன பண்றாங்க, மொட்டை அடிக்காம முழங்கால் போட்டு என்ன பண்றாங்க, அவங்க காணிக்கை வாங்குறாங்க. ஒட்டு மொத்தமா அந்த திருமண்டலத்தோட தொகையை என்ன பண்றாங்க, மொட்டை அடிச்சுட்டு போயிடுறாங்க. சோ அதுதான் வந்து நடந்திருக்குது. சோ இதுல நிறைய ஏழைகள் என்ன பண்றாங்க, தங்கள்கிட்ட காசு இல்லைன்னா கூட தாங்களும் தங்களுடைய பிள்ளைகளும் போய் தங்களுடைய வருமானத்துல இருந்து என்ன பண்றாங்க, அதிகமா போடுறாங்க. சோ இது வந்து அவங்க கடவுளுக்கு கொடுக்கறதாவே நினைச்சு என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. சோ அவங்களுக்கு தெரியாது நாம வந்து கொடுக்கிறது சில கருங்காலிகள் என்ன பண்ணும், இதை வந்து கரையான்கள் போல அரைத்து கொண்டு தங்களுடைய கட்சி ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக கணக்கு வழக்கு இல்லாமல் கருப்பு கோட்டுகளுக்கு கொடுத்திருக்கு அப்படிங்கிறது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல நிறைய மக்களுக்கு தெரியாம இருந்திருக்குது. தெரியாது. வரிசையில நிற்கிற எல்லா மக்களையும் ஆலயத்துக்கு வந்து ஆண்டவர் சந்நிதியில் காணிக்கை படைத்த அனைத்து மக்களையும் ஒரே சமயத்தில் மொட்டையடித்து பைத்தியக்காரர்கள் போல ஆக்கியது வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் முள்ளு ராஜா நிர்வாகம் தான் அப்படி. ஏன்னா இப்ப இதற்கு சாட்சியாக இதற்கு வந்து எவிடன்ஸ் வந்து இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. கடந்த 2021ஆம் வருஷத்திலிருந்து 2024ஆம் வருஷம் வரைக்கும் இவர்கள் வந்து கள்ள ஓட்டு போட்டு ஜெயித்து அதற்கு பிறகு தங்களுடைய ஆட்சியை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக கணக்கு வழக்கு இல்லாம பாத்தீங்கன்னா கோடிகளில் என்ன பண்றாங்க, அட்வொகேட்ஸ்க்கு வழக்குகளுக்கு நீதிமன்றத்துல வந்து என்ன பண்றது வழக்காடுவதற்காக கொட்டி கொடுத்திருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, வழக்குல ஆஜரே ஆகாத வக்கீல்களுக்கு கோடிக்கணக்கில் என்ன பண்ணிருக்காங்க, கொட்டி கொடுத்திருக்காங்க. இப்போ வந்து எல்லாமே கையும் களவுமா மாட்டி இருக்குது. ஒட்டுமொத்த திருமண்டலத்தையும் மொட்டை அடிக்க நினைத்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்று மாட்டிக்கொண்டு விழி பிதுங்கி நிற்கிறார்கள். நிச்சயமாக நீதி, நேர்மை, நியாயம் ஒரு நாளும் தூங்காது என்பதற்கு இதுவும் சாட்சி. நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய நிர்வாகம் வந்ததுக்கு அப்புறம் இவங்க எவ்வளவு வந்து எடுத்து என்ன பண்ணிருக்காங்க, செலவு பண்ணிருக்காங்க, எது எதுக்காக செலவு பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது, அதாவது பேங்க் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. அதை தாண்டி என்ன பண்ணிருக்காங்க, நிறைய இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, காசுலாம் எடுத்து செலவு பண்ணிருக்காங்க. அது என்ன பண்ணல, சரியாக தெரியல. தற்பொழுது இவர்கள் வந்து வழக்கு விவகாரங்களுக்காக, அதாவது கள்ள ஓட்டு போட்டு ஜெயித்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எத்தனை கோடிகள் வந்து பாத்தீங்கன்னா அட்வொகேட்டுக்கு நீதிமன்றத்துல வாதாடுவதற்காக கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. சோ அதை வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் மற்றும் சிஎஸ்ஐ திருமண்டல மக்கள் தெரிந்து கொள்ளும் வண்ணமாக இன்னைக்கு நாங்கள் வெளியிடுறோம். முதலாவது பாத்தீங்கன்னா 2/12/2021 இருந்து 30/3/2025 வரைக்கும் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் மற்றும் எஸ்பிஐ பேங்க்ல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட Adrian Asokan Karunakaran Prakash Asokan Dilip Kumar Asokan Karunakaran Adrian Prakash Karunakaran இவங்களுக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா 49,40,000 ரூபா கொடுத்திருக்காங்க. 49,40,000 என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. As per the executive minute legal expense. அப்புறம் பாத்தீங்கன்னா 2022ஆம் வருஷத்திலிருந்து 23ஆம் வருஷம் வரைக்கும் 6/3/2023ல இருந்து 17/2/2024 வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா அட்வொகேட்ஸ்க்கும் அதே அட்வொகேட் தான். Advocate Robin, advocate Asokan, advocate Rosario, D K. Divesh, Easter Bhagyanathan, Robin Robin, Dilip Kumar, Emil Mary, Adrian Rosario, Prakash, Adrian Rosario, Adrian Rosario, Prakash Prakash, Dilip Kumar Dilip Kumar, Adrian Rosario, Adrian Rosario, Balasekaran, Adrian Rosario, Robin, Athisayakumar, Karthikeyan, Adrian Rosario, Balasekar, Dilip Kumar. ஆமா, இந்த மதுரை கேஸ்க்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா மொத்தத்துல 1,80,26,000 ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. As per the executive minutes legal expensive என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ல இருந்து, தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ல இருந்து மட்டும் இவங்க வந்து எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 29/12/2023ஆம் வருஷத்துல இருந்து 24/10/2024ஆம் வருஷம் இந்த பீரியட் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்டென்ஷன் பீரியட். இவங்க கேட்டு என்ன பண்ணது, இவங்க பதவி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்ன பண்றாங்க, அநியாயமாக திருமண்டலத்தின் காணிக்கை பணம் மற்றும் ஆசிரியர்களுடைய இந்த பணத்தை எடுத்து என்ன பண்றாங்க, அள்ளி விட்டுருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அதுக்கும் பாத்தீங்கன்னா Adrian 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 Prakash, Bakkiyanathan, Adrian, Dilip Kumar, Bakkiyanathan Bakkiyanathan Bakkiyanathan, Adrian, Bakkiyanathan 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 Bakkiyanathan, Dilip Kumar. அப்புறம் இந்த பாக்கியநாதன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய கொடுத்திருக்காங்க. அடுத்து ராமன், PS Raman, Bakkiyanathan Bakkiyanathan. இதுல எவ்வளவுன்னா 1,43,52,500 ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ல இருந்து நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துடைய வைப்பு நிதியில இருந்து. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இதுல வந்து பாத்தீங்கன்னா 10/1/2024ல இருந்து 9/10/2024 வரைக்கும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால இருந்து மட்டும் எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்னா இதுக்கு யாருன்னா பாலசேகரன், ராபின், அதிசயகுமார், பாலசேகர், திலீப், ராபின், திலீப், திலீப், ராமன், robin, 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 robin. டோட்டலா பாத்தீங்கன்னா 48,55,000 ரூபாய் நம்ம கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா HDFC bank, HDFC பேங்க்ல இருந்து பாத்தீங்கன்னா 2024ஆம் வருடம் மட்டும் 16/7/2024ல இருந்து 28/11/2024 வரைக்கும் ஈஸ்டர் பாக்கியநாதன், ஈஸ்டர் பாக்கியநாதன், ஈஸ்டர் பாக்கியநாதன் இவருக்கு மட்டும் எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா மொத்தத்துல 1,72,00,500 ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா மொத்தத்துல எவ்வளவு வருதுன்னா, எல்லாம் சேர்த்து மொத்தத்துல எவ்வளவு வருதுன்னா 3,88,82,500 ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. 23ல இருந்து 2023ல இருந்து 24 வரைக்கும் மட்டுமே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3 கோடி ரூபாய்க்கு மேல என்ன பண்ணிருக்காங்க, செலவு பண்ணிருக்காங்க. சரி, எந்தெந்த அட்வொகேட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நீங்க பாத்துடலாம். இப்ப இந்த ஆண்ட்ரியன் ரெசாரோ இருக்கார்ல, இவருக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா 2/12/2021ல இருந்து 16/5/2024 வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,22,20,000 ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. பட் ஆனா இதுல ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, இவர் வந்து he is a synod advocate, he is not our diocesan lawyer, so he did not appear for our diocesan case, yet he received money than 1 crore rupee above. He is not a representative in CC Thoothukudi Nazareth Diocese. இவர் வந்து பாத்தீங்கன்னா சினாட்ல உள்ள வக்கீல். இவர் நம்ம தூத்துக்குடி நாசரேத் வக்கீல் கிடையாது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்காக எந்த வக்காலத்தையும் எங்கேயும் போடல. போடாம கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1,22,00,000க்கு மேல என்ன பண்ணிருக்காரு, வாங்கியிருக்காரு. அப்ப இந்த பணம் வந்து எங்க போச்சு அப்படிங்கிறது தெரியணும். சோ இதை தான் இப்ப என்ன பண்றாங்க, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல நிர்வாகத்தில் இருக்கிற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தலைமையில் இருக்கிற அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி என்ன பண்ணிருக்கு, கண்டுபிடிச்சிருக்குது. சோ இப்போ என்ன பண்றாங்க, இவங்க வந்து வெளி பிதுங்கி போய் நிக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஈஸ்டர்னு ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அட்வொகேட் ஈஸ்டர் பாக்கியநாதன், இவர் வந்து அடுத்தது வராரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா 27/3/2023 வருஷத்துல என்ன பண்றாரு, உள்ள வராரு. 24/10/2024 வரைக்கும் என்ன பண்றாரு, பாக்கியநாதன் இருக்காரு. இவருக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்னா, அதாவது ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட 27/3ல இருந்து 24/10/2024 வரைக்கும் பாத்தீங்கன்னா 53,16,000 ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, பாக்கியநாதருக்கு மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. பாத்துடுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பிரகாஷ் எப்ப வராரு அப்படின்னா 14/12/2021ல இருந்து 15/3/2024 வரைக்கும் நம்ம இருக்காரு. இவருக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்னா 44,68,000 ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்க அசோகன் அப்படிங்கிற அட்வொகேட்டுக்கு 2/12/2021ல இருந்து 18/3/2023 வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23,50,000 ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. எல்லாம் நம்ம டைசன்ஸ் காசு. அடுத்தது பாத்தீங்கன்னா திலீப் குமார் அப்படிங்கிற அட்வொகேட்டுக்கு 17/1/2022ல இருந்து 16/7/2024 வரைக்கும் பாத்தீங்கன்னா 12,96,000 ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. எல்லாமே டைசன் காசு. ஸோ இப்போ நீங்க இதுல வந்து பார்த்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பேங்க் மூலமா இவங்க செக் போட்டு கொடுத்தது. இது தவிர்த்து ஒவ்வொரு கல்வி நிறுவனங்கள்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, காசு கொடுத்திருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா விஜிஎஸ்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, நிறைய காசு எடுத்து கொடுத்திருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா மர்காசியஸ் காலேஜ்ல இருந்து எடுத்து கொடுத்திருக்காங்க. அது போல கல்வி நிறுவனங்கள்ல இருந்து வந்த காசெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அதாவது அந்தந்த ஸ்கூல்ல இருந்து அப்படியே என்ன பண்றது, டைரக்டா என்ன பண்ணிருக்காங்க, அனுப்புறது. இப்படி என்ன பண்ணிருக்காங்க, நம்முடைய திருமண்டல சொத்து, நம்ம திருமண்டலத்துடைய காணிக்கை, திருமண்டலத்துடைய எல்லா விதமான சங்க பணம் எல்லாத்தையும் கொடுத்து, அதாவது வீம்புக்காக 2023ஆம் வருடமே இவங்களுடைய பதவி காலம் முடிந்து விட்டது. அப்பவுமே வீட்டுக்கு போயிருந்தேன்னா இந்த அளவுக்கு அமௌண்ட் என்ன பண்ணிருக்காங்க, செலவு பண்ணிருக்க தேவையில்லை. ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3 கோடி 88 லட்சம், 4 கோடி சொச்சம் என்ன பண்ணிருக்காங்க, வழக்கு விசாரணைகளுக்காக தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக செலவு பண்ணிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பீரியட் முடிஞ்ச பிறகு, நாங்க அதான் சொல்றோம், 2023 வரைக்கும் நீ இருந்த, அவங்க என்ன பண்ணாங்க, பழைய நிர்வாகம் வந்து என்ன பண்ணுச்சு, உங்களை ஏத்து கேஸ் போட்டுச்சு, திருமண்டல காசு எடுத்து செலவு பண்ணு நீ சொல்ற, அதுக்கு கணக்கு வச்சுன்னு சொல்ற. அதாவது கொஞ்சம் ஏற்றுக்கலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், தார்மீகமா நீங்க வந்து உண்மையிலே போட்டி போட்டு ஜெயிச்சு வந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. கள்ள ஓட்டு போட்டு வந்தனாலதான் பிரச்சனை. ஆனா பதவி காலம் முடிந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 2023 இருந்து 24 வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கோடி 80 லட்சம் ரூபாய் நம்ம செலவு பண்ணிருக்கீங்க. இது யார் பணம்? இது யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்போ உங்க பதவி காலம் முடிந்ததுக்கு அப்புறம் இந்த அளவு எந்த தெய்வ பயமும் இல்லாம, மக்கள் பயமும் இல்லாம என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்புல நீங்க இவ்வளவு பணத்தை செலவு பண்ணிருக்கீங்க. இந்த பணத்தை வைத்து எத்தனை கல்வி நிறுவனங்களை புதுசா ஆரம்பிச்சிருக்கலாம், இருக்கின்ற கல்வி நிலையங்களை எந்த அளவுக்கு முன்னேற்றி இருக்கலாம், எத்தனை ஆலயங்கள் இன்னைக்கு வந்து கட்டப்படாம கிடக்குது. அதாவது பாத்தீங்கன்னா ஆயர்மார்கள் என்ன பண்றாங்க, தங்களுடைய விசுவாசிகளோட சேர்ந்து என்ன பண்றாங்க, அடுத்த ஆலயத்தை போய் ஆஃபரிங் ஈவெண்ட் பண்ணி என்ன பண்றாங்க, பிச்சை எடுக்கிறாங்க. இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ முற்றிலும் சுயநலம், முற்றிலும் சுயநலம். எப்படியாவது நாங்க அதிகாரத்துல இருக்கணுங்கிற ஆணவத்துல இந்த அளவுக்கு என்ன பண்ணிருக்காங்க, நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல கஜானாவை மொட்டு மொத்தமா காலி பண்ணிட்டு இதுக்கு அப்புறமா என்ன பண்ண, திரும்ப ஆட்சியில வந்து உட்காரணுமா? இது வந்து பாத்தீங்கன்னா வக்கீலுக்கு கொடுத்த ஃபீஸ் மட்டும். இதை தவிர்த்து நான் என்ன பண்ணேன், அந்த புதிய பில்டிங் கட்டினதுல எவ்வளவு இவ்வளவுங்கிறது சொன்னோம். அப்போ ஒட்டு மொத்தமா எத்தனை கோடிகள் இவங்க அடிச்சிருப்பாங்க அப்படிங்கறத நீங்க பாத்துங்க. சோ இதனாலதான் நாங்க பேச ஆரம்பிக்கிறோம், இதனாலதான் நாங்க பேசுறோம், இதனாலதான் இந்த நிர்வாகம் எந்த காரணத்தை கொண்டு திரும்ப வரக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்க ரொம்ப உறுதியா இருக்கோம். சோ அவர்களும் இதை எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, வெளியில கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து திரும்பவும் இன்னொரு புது நிர்வாகம் வந்தனா, அது போல ஜட்ஜியா நிர்வாகம் தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு தண்டனை கிடைக்கும். இந்த எக்கனாமிக் அஃபென்சஸ் விங் அப்படிம்பாங்க, EWO அப்படிம்பாங்க. இதுக்கு ஒரு தனி பிரான்ச்சே இருக்கு. அந்த காவல்துறையினரை வச்சு விசாரிச்சு இவர்கள் ஆயுள் நாட்கள் வரைக்கும் களி என்பதற்கும் கம்பி என்பதற்கும் இந்த விஷயங்கள் ஏதுவாக இருக்கும். எனவேதான் இவங்க என்ன பண்றாங்க, தொடர்ந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது அதிகாரத்துல வந்து விட வேண்டும் என்பதற்காக சினாடு தயவு கிடைக்க நாடுறாங்க. அது போல பாத்தீங்கன்னா எங்க என்ன பண்றோம், அடியாள்களை வந்து துணை கொண்டு நாடுறாங்க. ஆனால் ஒருபோதும் இவர்களுக்கு ஆண்டவரின் தயவு கிடைக்காது. அந்த அறிவு, அந்த எண்ணம் இவர்களுக்கு ஒரு நாளும் வராது, வரவ போவதில்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதி இவருடைய கண்களை மறைத்திருக்கிறான். இவர்கள் செய்யறது நல்லதுதான் நினைக்கிறாங்க. இறுதியாக ஒரு கதை சொல்லி முடிக்கின்றேன். ஒரு பிரபல நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்துல ஒரு நெடுநாள் ஒரு திருடன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றான், அகப்படுறான். அவனுக்கு வந்து நீதி என்ன பண்றாங்க, நீதிபதி தீர்ப்பு கொடுக்காரு, ஆயுள் தண்டனை அவனுக்கு கொடுக்காரு. இப்போ அந்த திருடன் என்ன பண்றான், பேச ஆரம்பிக்கிறான். அதாவது எனக்கு நீங்க தண்டனை கொடுத்தீங்க, ஆனா நமது இந்திய தண்டனை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, தவறு செய்கிறவர்களை விட தவறு செய்கிறவர்களை தூண்டுகிறவர்களுக்கு தான் அதிகமான தண்டனை சொல்லுது. சோ அதனால நான் வந்து தொடர்ந்து என்ன பண்றேன்னா திருட்டு செயலில் ஈடுபட்டிருக்கேன், நிறைய திருடி கொண்டிருக்கிறேன். ஆனால் வந்து என்னை திருடுவதற்கு தூண்டுறது யார் அப்படின்னா இந்த மக்கள் தான். ஏன்னா நான் வந்து ஒரு இடத்துல போய் திருடும் பொழுது திரும்ப என்ன பண்றாங்க, அந்த மக்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாம தங்களுடைய பொருட்களை திறந்து வைத்திருக்கிறாங்க, வீடு என்ன பண்ணல, சரியா பூட்டல. சோ இது போன்று செய்வதனால எனக்கு என்ன பண்ணுது, இந்த திருட்டு தொழில் தொடர்ந்து என்ன பண்ணுது, இந்த திருட வைக்கிறது. எனவே என்னை திருடுவதற்கு தூண்டிய இந்த மக்களுக்கும், யார் யாரெல்லாம் வந்து என் மேல திருட்டு பழி செலுத்தினாங்களோ அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு வேடிக்கை கதையாக இருந்தாலும் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் மட்டுமல்ல அனைத்து திருமண்டலங்களும் இதான் நடக்குது. எனவே திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழித்து ஒழிக்கான்னு சொல்லுவாங்க. அதே போல நாமும் விழிப்புணர்வோடு இல்லாவிட்டால் வருங்காலங்களிலும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இது வந்து பொது சொத்து, மக்களுடைய காணிக்கை, மக்கள் கொடுக்கின்ற சங்க பணம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எது எடுத்தாலும் யாரும் என்ன கேட்க மாட்டாங்கன்னு நினைப்பு இருக்க வரைக்கும் தொடர்ந்து தவறு இழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். எனவே தயவு செய்து நீங்கள் வருகின்ற நிர்வாகம் யார் வர வேண்டும், குறிப்பாக யார் வரக்கூடாது என்பதை நீங்கள் இப்பொழுது முடிவு செய்திருப்பீர்கள். அதை நீங்கள் செயல்படுத்துங்கள். அது மட்டுமல்ல, புதிதாக வருகின்ற நிர்வாகத்தையும் தினசரி கேள்வி கேளுங்கள். ஏன் என்ற கேள்வி கேட்காமல் இங்கு வாழ்க்கை இல்லைன்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு பாடல் சொல்கிறது. எனவே கேள்வி கேளுங்கள். நிச்சயமாக மனிதர்கள் கண்களில் எல்லாத்தையும் மறைத்து விடலாம், ஆனால் மாமன்னர் தேவாதி தேவன் கர்த்தருடைய கண்களில் யாரும் மறைக்க முடியாது. அவர் கணக்கு கேட்கின்ற நேரம் இது. அனைவரும் அவர் கண்களுக்கு முன்பாக இப்பொழுது மாட்டிக்கொண்டார்கள். சீக்கிரம் சட்டத்தின் கையிலும் மாட்டிக்கொண்டு கம்பி எண்ணுவார்கள். அனைவருக்கும் வணக்கம்.